கூட யார் இருக்கா?
இப்போ தான் நம்ம மதுரையில் முடிச்சுட்டு வந்திருக்கோம்.
ஆ
முடிச்சுட்டோம். இதெல்லாம் சேர்ந்து
ஆ சரி சரி.
குமரேசன். ஐயோ,
தம்பி பரமசிவம் பேசுகிறார்.
பேர் என்ன பேரு? ஓ அப்படியா?
அது இளைஞரணி செயலாளர்.
உங்க பேர் என்னது?
மந்திரம்.
உங்க வீடு எங்க இருக்கு? இங்கே வசனம் சொல் மாப்பிள்ள தைரியமான ஆள் தான்.
எனக்கு ஒண்ணு நடிகர் திரிஷா வந்து நான் இந்த மாதிரி ஒரு தலைவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நான் எதிர்பார்க்கல, அவர் என்ன இப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க, நான் எந்த அரசியல் கட்சியிலும் ஈடுபடலை, நடுத்தரமானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்து அது?
என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு தனிநபர் விமர்சனத்தை நான் அனுமதிப்பதில்லை, நானும் பேசியதில்லை. அன்றைக்கு இது தவறி வந்த ஒரு வார்த்தை. அதற்கு எங்களுடைய அகில இந்திய தலைவி மதிப்புக்குரிய வானதி சீனிவாசன் அவர்களும் ஏற்கனவே என்னிடம் பேசியிருந்தார்கள். இன்று கா நேற்று காலை நேற்று கூட முன்னாள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணாமலை திரு அண்ணாமலை அவருடைய வீட்டுக்கு சென்றபோது அவரும் குறித்து இது குறித்து என்னிடம் பேசினார்கள். உண்மையிலே யாரேனும் இதில் வருத்தப்படுவார்களானால் என்னுடைய வருத்தத்தை நான் மனப்பூர்வமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.